புத்திர சோகம், புத்திர தோஷம், இந்த ரெண்டுமே எடுத்துக்கணும். பாலாரிஷ்ட தோஷம், இந்த மூணுமே குழந்தைக்காக இல்லைங்களா? அப்போ குழந்தை கிடைக்கலங்கிறது தான் தோஷம் நினைக்கிறீங்களா? கிடையாது. குழந்தை கிடைக்கவில்லை, குழந்தை நோய்வாய்ப்படுகிறது, குழந்தை எங்கள் பேச்சு கேட்கல, குழந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கோம், வளர்க்க முடியல, குழந்தை படிக்கவே மாட்டேங்கிறான், இப்படி எத்தனை விதமான நீங்க பிரச்சனைகள் எடுத்தாலும் அது தோஷமே. அப்ப அந்த தோஷத்துக்கு என்ன அப்படின்னா ராமாயணம். தசரத முனிவர் ஒரு சாபத்தின் பேர்ல ராமரை இழந்து ராமரை வனவாசம் போனதுக்கு அப்புறம் புத்திர சோகத்தினால்தான் அவர் வாடி அவருடைய உடல்நிலையை பாதிக்க வைக்குது. அடுத்தது புத்திர தோஷம், குந்தி தேவி. குந்தி தேவி அம்மையார் கர்ணனை பெற்று ஆற்றில் போடும்போது அதோடைய தோஷமா விளைவிக்குது. அப்ப இந்த புத்திர தோஷம் புத்திர சோகம் இரண்டுக்குமே வந்து நிறைய அர்த்தங்கள் உண்டு. அப்ப இதுக்கு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னா, கன்னிமார்கள் கன்னிமார்கள் தான் அனைத்திற்குமே நம்மளுக்கு வழிமுறை வகுத்தக்கூடியவங்க. அப்போ உங்களால முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு இரண்டு முறை ஏழு பெண்கள், பெண் குழந்தைகள், வயதுக்கு வராத ஏழு பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அந்த பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு துணிமணிகள், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்து ஏதாவது நீங்க பண்ணிட்டு வரும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. நிறைய அன்னதானங்கள் பண்ணுங்க. அடுத்தது இந்த புத்திரம் என்றாவே அஞ்சாம் அதிபதி. அப்ப கால புருஷத்துக்கு அஞ்சு வந்து சூரிய பகவான். ஆனா நீங்க உங்களுடைய லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி யாருன்னு பாருங்க. அப்ப சூரிய பகவானா இருந்தால் அந்த கிரகத்தை வழிபடுங்க, செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு வழிபடுங்க. இப்படி உங்களுடைய ஜாதகத்துல என்ன கிரகமோ அதுதான் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி. அதற்கு பதிலா நீங்க வந்து இல்ல சூரியனே அஞ்சுங்கிற மாதிரி எடுத்துக்க கூடாது. அப்ப அந்த அஞ்சாம் அதிபதி என்னென்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் தெய்வத்தையும் அந்த கிரகத்தின் அதிதேவதையும் வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த தோஷம் நிவர்த்தி அடையும். அது போக ஏதாவது ஒரு குழந்தை, ஒரு பிறக்கும் குழந்தை, ஒரு பிறக்க போகுது அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு நீங்க முடிஞ்ச ஒரு பிரசவ உதவியோ இல்ல அந்த தாய்க்கு ஏதாவது நீங்க உதவியோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு இருக்கும். இன்னொரு சின்ன பரிகாரம், அந்த குழந்தை பிற பிறந்த உடனே உங்களால் முடிஞ்ச ஒரு வெள்ளி காசை கொடுங்க, உங்களுக்கு செல்வம், அவங்களுடைய செல்வமே உங்களுக்கு வர மாதிரி அந்த தோஷத்துல இருந்து நீங்க நிவர்த்தி பெற்றலாம். சரிங்களா? இது இந்த மூன்று விதமான புத்திர தோஷத்துக்குமே நிவர்த்தி.